பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்தியில் ஆளும் நரேந்திர மோடி அரசின் மீது எதிர்க்கட்சி ஆதரவு விவசாயிகள் அதிருப்தியில் உள்ள நிலையில் மத்திய விவசாயத்துறை அமைச்சர் Shivraj Singh விவசாயிகளுடன் உரையாட கிஷான் சே பாத் என்ற மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தவுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகள் தங்கள் உற்பத்தி திறன் பெருக்க கடைபிடிக்கும் சிறந்த நடைமுறைகள், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் புதுமையான முறைகளை பற்றி விவாதிக்கப்படும். அது மட்டுமின்றி விவசாயிகள் தாங்கள் சந்திக்கும் சவால்கள், பிரச்சினைகளை நேரடியாக அமைச்சர், வல்லுநர்கள் மற்றும் துறை அதிகாரிகளுடன் முன்வைத்து அதற்கான தீர்வுகளை காண முடியும் என கூறியுள்ளார். இதுபற்றி கருத்து தெரிவித்துள்ள பாரதிய கிசான் யூனியனின் தேசிய செய்தி தொடர்பாளர் ராகேஷ் டிகாய்ட், இதுபோன்ற ஜனரஞ்சகமான திட்டத்தால் விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை. அரசாங்கம் செய்ய வேண்டியது விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்க வழி செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு எந்த பருவத்தில் என்ன பயிரிட வேண்டும், பூச்சிகளை கட்டுப்படுத்த என்ன செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கே தெரியும். வானொலி நிகழ்ச்சி அமைச்சரை வெளிச்சத்திற்கு கொண்டு வரலாம், ஆனால் அது விவசாயிகளின் உண்மையான பிரச்சினைகளை தீர்க்காது என்று டிகாய்ட் விமர்சித்தார். செப்டம்பர் மாதத்தில் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.